நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாதம் மேசராசி பலன்களை தான் ஆய்வு செய்ய இருக்கிறோம். மாத கிரக நிலை ஆராயும் போது மாதத்தை வந்து ஆடி மாதம் ஒன்றாம் தேதி துவக்கத்திலேயே உங்கள் ராசிக்கு பஞ்சமாதிபதியான சூரியன் உங்கள் ராசிக்கு மூணு ஆறு கூடிய புதனுடனும் தன கலத்தராதிபதியான சுக்கிரனுடன் இணைந்து இருப்பது, நான்காம் இடத்திலிருந்து ஜீவனஸ்தானத்தை பார்ப்பது, ஜீவனம், பொருளாதாரம், அரசு, அரசு சம்பந்தமான காரியங்கள், அரசு வேலைக்காக முயற்சித்தவர்களுடைய கனவுகள் நிறைவேறப்போகுது. அதே மூணு ஆறு கூட ரெண்டு ஏழு கூடியவருடன் வந்து சம்பந்தப்பட்டிருக்கிற மனைவிக்கு சின்ன சின்ன சுப விரை செலவு. சுப விரைச்சல்னா இப்போ வந்து பொண்டாட்டிக்கு பட்டுப்படை எடுத்து கொடுக்கறது, நகை எடுத்து கொடுப்பது, இது மாதிரி சுப விரயங்கள் வந்து ஒரு பிக்னிக் போகிறது, ஒரு டூர் போகிறது, இது மாதிரியான செலவுகள் வந்து வரும். அதான் ஆஸ்பத்திரி செலவு கிடையாது, சுப செலவு. மனைவிக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் வாங்கி கொடுக்க போகிறீங்க. ஒரு ராசிக்கு வந்து பஞ்சமாதிபதி போய் வந்து புதனுடனும் ரெண்டேழு கூடிய சுக்கிரனுடன் சேர்ந்திருப்பார். புதன் ஆதித்ய யோகம், புதன் சுக்கிர யோகம், சுகஸ்தானத்தை சுகம், வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து சம்பந்தமான எடுத்த காரியங்கள் அனைத்தும் சக்சஸ் ஆக போகிறது. உங்கள் ராசிக்கு வந்து பார்க்கும் பொழுது பாக்கியாதிபதி அவரே விரையாதிபதியான குருவான் தனஸ்தானத்தில் இருக்கிறார். தனஸ்தானத்திலும் அவர் உங்கள் ராசிநாதருடன் சேர்ந்து இருந்து பாக்கியஸ்தானத்தை பார்ப்பது பாக்கியம், அதிர்ஷ்டம், யோகம் அனைத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். தனஸ்தானத்தில் குருமங்கலம் ஏற்படுவது மிக மிகச் சிறப்பு. தனம், குடும்ப வாக்கு, பேச்சு அனைத்தும் சிறப்பாக இருக்கும். தனம், குடும்ப வாக்கினால் பிழைக்கக்கூடிய தொழில்கள் அனைத்தும் வந்து உங்களுக்கு செய்பவர்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக மேசராசி இந்த ஆடி மாதம் வந்து இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு வந்து பதினொன்றாம் இடத்தில் பன்னெண்டாம் இடத்தில் கேதுவும் ஆறாம் இடத்தில் கே கன்னிக்கேதுவும் இருக்கிறது. ஆறாம் இடத்தில் கன்னிக்கேது நோய் நொடி எதிர்ப்பு அனைத்திலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. ராகுவான் சுபரின் வீட்டில் இருக்கிறார். அவர் பாக்கியாதிபதி விரையாதிபதி போல் செயல்படுவர். எனவே வெளியூர், வெளிநாடு, அந்நிய மதம், அந்நிய இனத்தினர் உதவி கிடைத்து அதன் மூலம் வந்து சொந்த தொழில் மூலம் செய்வோருக்கு நல்ல ஒரு வருமானம் இருக்கக்கூடிய அமைப்பில் ராகு கேது சிறப்பாக இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு வந்து லாபஸ்தானத்தில் சனி இருப்புகிறார். லாபாதிபதி லாபஸ்தானத்தில் இருப்பது மிகவும் சிறப்பு என்ற லாபங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் வந்து இருக்கிறார்.
உங்களுடைய ராசிக்கு வந்து மூன்றுக்கும் ஆறுக்கும் அதிபதியான புதன் ஆடி மாதம் மூன்றாம் தேதி சிம்ம புதனாக வந்து செல்வது, மூன்று ஆறு கூடையன் போய் வந்து ஐந்தாம் இடத்தில் போய் இருப்பது, பிள்ளைகளுக்கு சின்ன சின்ன நோய் நொடி பிரச்சனை, பிள்ளைகளுக்கு சின்ன சின்ன வைத்திய செலவுகள், பிள்ளைகளுக்கு வந்து திடீரென வந்து கல்வி செலவுகள், கல்விக்காக வந்து கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இது அனைத்தும் வந்து ஏற்பட போகிறது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு வந்து சுக்கிர பகவான் ஆடி மாதம் பதினொன்றாம் தேதி, இது மாத துவக்கத்தில் நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஐந்தாம் தேதி வந்து ரெண்டு ஏழு கூட ஐந்தாம் இடத்திலிருந்து லாபஸ்தானத்தை பார்ப்பது. பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு ஐந்தாம் இடம் வந்து அதிகம் சுப வந்து சுப வலுவடைவதால் ஐந்தாம் பாவ ரீதியாக பிள்ளைகளால் இருந்த மன கஷ்டங்கள் எல்லாம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு நீங்க இருக்கிற இருக்கிறது. கலைத்துறையில், சினிபில் துறையில் வேலைக்காக திறமை ஏதாவது எதிர்ப்பு எதிர்பார்த்திருக்கு எதிர்பார்ப்புகளை நிறைவேறும். ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு கலைகளில் ஈடுபடுபவர்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அவர் லாபஸ்தானத்துக்கு ரூபாய் சிட்ஃபண்ட், ஷேர் மார்க்கெட், பங்குச்சந்தை, மியூச்சுவல் ஃபண்ட் இதெல்லாம் வந்து மே மா அது ஆடி மாதம் பாஞ்சாம் தேதி சிம்மத்திற்கு சொல்லக்கூடிய சுக்கிரனின் பயிற்சியால் வந்து லாபங்கள் அதிகரிக்க போகிறது. லாபங்கள் வந்து அதிகரிக்கும். உச்சகல்வி, நீண்ட நாள் வந்து ஆசை, கனவு, வீடு, நிலம், வண்டி, வாகனம், கார் அனைத்தையும் வாங்க போகிறீர்கள். சிம்மத்தில் சுக்கிரன் உட்கார். பாஞ்சாம் தேதிக்கு பிறகு அரசு வேலைக்கு ஈடு ஈடுபடுவதற்கு அரசு வேலையில் உள்ளவருக்கு பணிமாற்றம், அரசு வேலையிலிருக்கு ஊதிய உயர்வு இது அனைத்தும் கிடைக்கக்கூடிய இதாக வந்து இருக்கிறது. எனவே வந்து உங்களுக்கு வந்து மிக மிக சிறப்பான ஒரு அமைப்பில் வந்து பஞ்சமாதிபதி இருக்கிறார். அடுத்து ரெண்டு ஏழு கூடியவனு வந்து வலுவாக இருப்பது ஓர சிறப்பு. ஒரே ஒரு இது என்னன்னா பதினொன்றாம் தேதி வரை வந்து மூணு ஆறு கூடையும் போய் ரெண்டு ஏழு கூடிய கலத்திரஸ்தானாதிபதி இருப்பதும், அவர் வந்து சூரியனோட சமத்துவ இருப்பதும், ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி சின்ன சின்ன சுப விரயங்களாக வந்து உன் மனைவிக்கு வந்து செய்ய போகிறீர்கள். அதுவும் சுப விரயம்தான். இம்மாதம் வந்து இருபது சதம் கெடு பலனையும் எண்பது சதம் நல்ல பலனையும் வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. இது ஒரு பொது விதிதான். தசாபுத்தி சாதகமாக உள்ளவருக்கு யோகம் அதிகமாக செயல்படும். ஆறாம் அதிபதி அட்டமாதிபதி விரையாதிபதி திசை திசை புத்தி நடப்பு நான் சொல்லக்கூடிய பலன்கள் நடக்காது. இது ஒரு பொது பலன் தான். விதி மதி கதி, இந்த கதிங்கிற கோல்சாரத்தோட போச்சு தான் ஒரு ஒரு பதவி எப்படி கிடைக்கும் என்னங்கிறது வந்து க கணிக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெருமை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழை டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சர்ச் பண்ணோம்னா எனக்கு வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே கணித்துள்ளேன். ஒன்று ரிசல்ட் வெளியே வந்துருச்சுங்க, இன்னொன்று ரிசல்ட்டு இன்னும் வெளியே வரல. நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் அவன் இல்லை, நான் அவன் எல்லாம் கடவுள். நீங்க நினைக்கிற மாதிரி நான் அவன் இல்லை, அவன் இல்லைன்னு தான் சொல்ல இருக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவு சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.